இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. பாலஸ்தீனின் காசா பகுதியை நிர்வகிக்கும் ஹமாஸ் அமைப்பை உடைக்கும் நோக்கோடு இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகிறது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போரில் ஈடுபட்டு வருகிறது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை அந்த அமைப்பு தாக்கி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே கடந்த சில தினங்களாக போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேல் விதிமீறலில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டி அந்நாட்டின் வடக்கு எல்லையான மவுண்ட் டோ பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று 2 ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் முதன் முறையாக ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள ஹிஸ்புல்லா இதனை இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை என தெரிவித்துள்ளது. மாஞ்சோலை மக்களின் நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக தலைமைச் செயலாளருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களின் ஒப்பந்த காலம் விரைவில் முடிவடைய உள்ளதால் அங்குள்ள தொழிலாளர்களை விருப்ப ஓய்வு கொடுத்து வெளியேற்றும் பணி நடந்து வருகிறது. இதுகுறித்து புகாரில் மாஞ்சோலையில் தேசிய மனித உரிமைகள் ஆணைய அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இந்த ஆய்வு தொடர்பான இடைக்கால அறிக்கையை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நேற்று வெளியிட்டது. அதன்படி மாஞ்சோலை மக்களுக்கு தண்ணீர், போக்குவரத்து, மருத்துவம், மின்சாரம், கல்வி, ரேஷன், அரசு நலத்திட்டங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உறுதிப்படுத்தவும் அது குறித்த அறிக்கையை 6 வார காலத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தமிழக தலைமைச் செயலாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசின் டான்டி தேயிலை தோட்ட கழக நிர்வாகம் ஏற்று நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோர் தொடர்ந்த வழக்கில் இன்று பிற்பகலில் நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு இன்று தீர்ப்பளிக்கிறது.